ஆடி மாசத்துல ஏன் தம்பதிகள் சேரக்கூடாது சார்?
இந்த ஆடி மாதம், அதாவது தட்சிணாயனம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலங்களில் 180 நாட்கள் மட்டுமே மிக மிக சிறப்பாக பயன்படுகிற அந்த தட்சிணாயன காலத்தில் வந்து முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் வந்து தாம்பத்தியம் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதுசு புதுசா ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். முதலா வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆடினாலே பல கேள்விகள் வருது சார். இது பண்ணலாமா, இது பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு சார். பொதுவா இந்த ஆடியில புதுமண தம்பதிகள் இவங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இது வந்து பேசாத இடங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். குறிப்பா சினிமாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாவே மீம்ஸாவே வந்து கிரியேட் பண்ணி இது வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சேரக்கூடாது, அதெல்லாம் சேரக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா ஏன்டா சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதுக்கான விளக்கங்கள் வந்து பெற்றோர்கள்னாலேயே சொல்ல முடியாது, பெரியவங்கனாலேயே சொல்ல முடியாது. ஆடி மாசத்துல ஏன் தம்பதிகள் சேரக்கூடாது சார்?
பொதுவாக காதலாக இருந்தாலும் கல்யாணமாக இருந்தாலும் கல்யாணமான தம்பதிகளாக இருந்தாலும் கூடி குழவி குதூகலமாக குடும்பம் நடத்த அப்படிங்கிற விஷயத்தை தான் சான்றோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி சொன்ன அதே சான்றோர்கள் தான் இதே ஆடி மாதத்தில் கூடக்கூடாது, தம்பதிகள் இருவரும் கூடக்கூடாது, சேரக்கூடாதுங்கிற விஷயத்தை சேர்ந்து ஒன்று சேர்ந்து வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லக்கூடிய அந்த பெரியவங்க தான் இந்த ஆடி மாதத்தில் வந்து ஒன்று சேரக்கூடாது, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய இதே சாஸ்திரம் தான் ஆடி மாதத்தில் கூடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லி வச்சிருக்குது. இந்த விஷயத்துக்கான கேள்விகளை வந்து நிறைய பேரை கேட்கும் பொழுது எல்லோருமே சொல்லக்கூடியது ஆடி மாதம் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் பொதுவாகவே சொல்லி வைக்கிறாங்க நிறைய இடங்கள்ல. இன்னும் ஒரு சில பேரை வந்து நம்ம விரிவாக கொஞ்சம் விளக்கமாக கேள்வி கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆடி மாதம் தம்பதிகள் கூடுனாங்க அப்படின்னா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கிறதுனால சித்திரை மாதத்தினுடைய வெயில் அந்த குழந்தை தாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடிய இந்த விஷயத்தை தவிர்த்துக்கிறதுக்காக ஆடி மாதத்தில் வந்து தம்பதிகள் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில பேர் இன்னொரு மேலோட்டமாக அவங்களுக்கு தெரிஞ்ச அதிஞானமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆடி மாதம் இந்த மாதிரி தம்பதிகள் கூடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த மாதிரி காரணங்களும் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருந்தால் கூட, அதாவது ஆடி மாதம் தம்பதிகள் ஒன்று சேரும் பொழுது அடுத்து 10வது மாதம் சித்திரை மாதமாக வர்றதுனால சித்திரை மாதம் வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா வெயில் வந்து இவங்களுக்கு ஆகாது அல்லது குழந்தைக்கு வெயில் ஆகாது அப்படிங்கிறத விட பொதுவாகவே சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும், கிராமப்புறங்களில் பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை அப்படிங்கிற ஒரு கௌரவம் இருக்கும் இல்லையா, அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சித்திரை மாதத்துக்கு முழுமையான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் அதாவது சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தை பெரும்பாலும் யோகமான குழந்தையாக இருந்துகிட்டு இருக்கும். ஆண் குழந்தையாக இருந்தால் கூட அந்த குழந்தை வந்து அதிகபட்ச யோகம் உள்ளதாக, தியாகமான அமைப்பில் உள்ளதாக, பொது வாழ்க்கையில் ஈடுபாடு உள்ளதாக, அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்டி படைக்கக்கூடிய தலைமை பதவி உள்ளவராக வாழக்கூடிய தகுதி சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கும் அற்புதமாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து யோகமாக வாழக்கூடிய தகுதி மிகுதியாக இருக்குதுங்கிற விஷயத்தை நாம் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஆனால் அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் பெருமையான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சித்திரை மாதத்தில் பிறக்கும் பொழுது அப்பா என்ற அந்த ஆண் தெய்வத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சூழல் அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் மறந்துவிட முடியாது. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பனார் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்வதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை கடந்து வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ, எவ்வளவு அவமானப்பட்டாரோ, அதற்கு மேலாக சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த அப்பா அதிகபட்சமான கஷ்டங்களையும் அதிகபட்சமான அவமானங்களையும் அதிகபட்சமான அதாவது உழைப்பையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த உண்மை சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்த பெற்றோர்களுக்கு நிச்சயமாகவே தெரியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் பெத்தவங்களை ஒரு கலக்கு கலக்கி, அதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்கள வந்து எவ்வளவு திறமை உள்ளவராக இருந்தாலும் எவ்வளவு அறிவுள்ளவராக இருந்தாலும் கொஞ்சமாவது தடுமாற செய்து இந்த உலகத்தில் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெயரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடை தாமதம் ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்திடுது. என்னதான் தடைகளை கொடுத்தாலும், என்னதான் தாமதம் கொடுத்தாலும், என்னதான் அவமானம் கொடுத்தாலும் அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனானதுக்கப்புறம் அந்த அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி காட்டக்கூடிய தகுதி அந்த புத்திரர்களுக்கு கிடைச்சது, புத்திரிகளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இதே மாதிரி ஆடி மாதம் தம்பதிகள் கூடும் பொழுது சித்திரை மாதம் குழந்தை பிறக்குது அப்படிங்கிறத விட இதில் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா, பெண் குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக எதிர்காலத்தில் யோகம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி இதில் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா அதிகபட்சமாக அதியோகம் அப்படிங்கிற மிகையான யோகம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும் பெரும்பாலான குழந்தைகளுக்கு. அப்படி பெரும்பாலான ஆண் குழந்தைகளுக்கு வந்து மிகையான அதியோகம் இருக்கும் பொழுது அப்பாவுக்கு கண்டம் கொடுக்கக்கூடிய, அப்பாவுடைய ஆயுளை பாதிக்கக்கூடிய, அதாவது இன்னாருடைய பிள்ளை அப்படின்னு சொல்கிறத விட இன்னாருடைய அப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகபட்சமான பிரபலியத்தை அந்த குழந்தை வந்து அடையக்கூடிய யோகம் சித்திரை மாதத்தில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பாவுக்கு மேலே சம்பாதிக்கக்கூடிய பிரபல்யம் ஒரு சில குழந்தைகளுக்கு இருக்கும். இன்னும் ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கே வந்து ஆயுள் பங்கத்தை கொடுக்கக்கூடிய, ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய நிர்பந்தம் இருக்கிறதுனால இந்த சித்திரை மாதத்தை வந்து பொத்தாம் பொதுவாக தவிர்த்துக்கலாம்ங்கிற எண்ணத்தில், அதாவது அப்பாவுடைய ஜாதகம் ஆயுள் பாதிப்பு இருந்தது அப்படின்னா இந்த பிள்ளை பிறக்கும் பொழுது அப்பாவுக்கு கண்டிப்பான ஆயுள் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுருதுங்கிற விஷயத்தை சான்றோர்கள் தெரிஞ்சு வச்சதுனால இந்த ஆடி மாதம் தம்பதிகள் ஒன்று சேரக்கூடாது. சித்திரை மாதம் பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையாகவே இருந்தால் கூட அந்த சித்திரை மாத குழந்தை பிறப்பை வந்து நம்ம தடுத்துக்கணுங்கிற தவிர்த்துக்கணுங்கிற விஷயத்தை வந்து சான்றோர்கள் சொல்லி வச்சிருந்தாங்க. இதுவெல்லாம் சாஸ்திர ரீதியாக இருக்கக்கூடிய கருத்துக்களாக, சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டுள்ள சான்றுகளாக இருந்துட்டு இருந்தால் கூட என்னுடைய ஆராய்ச்சியில் அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தம்பதிகள் ஒன்று கூடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆழமாக கவனித்து ஆராயும் பொழுது இந்த ஆடி மாதம் தான், அதாவது தமிழ் மாதம் 12 மாதங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்ங்கிற இரண்டு பங்கு இருந்துகிட்டு இருக்குது, இரண்டு பிரிவுகள் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ முதல் 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தை 1ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய அந்த 6 மாத காலங்கள் தட்சிணாயன புண்ணிய காலமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. தட்சிணாயம்னா என்ன? தட்சிணாயனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியங்களை கண்ணியமாக கொடுக்கக்கூடிய, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய, உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களுக்கும் வளர்ச்சி தரக்கூடிய, உலகத்தில் உள்ள அத்தனை ஜந்துக்களும் வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான சூழல்களை ஆழமாக கொடுக்கக்கூடிய தட்சிணாயனம் தான் ஒரு அற்புதமான அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த தட்சிணாயன காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் தேதியில் ஆரம்பிக்குது. கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு விதை விதைக்கிறதா இருந்தாலும் விவசாய பணியாக இருந்தாலும் ஆடி மாதத்தில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது பெருகி வரும். நீங்கள் ஒரு விதை போட்டால் அது 1000 விதைகளாக 1000 மரங்களாக உருவெடுக்கக்கூடிய அற்புதம் இந்த ஆடி மாதத்தில் வந்து ஆரம்பிக்குது. ஆடி மாதம் தட்சிணாயனம் அதுக்கு மிகப்பெரிய பேர் உதவியாக இருந்துட்டு இருக்குது. இதுவெல்லாம் எதுக்கு? இந்த மாதிரி மரம் செடி கொடி சம்மந்தப்பட்ட ஜந்துக்கள் சம்மந்தப்பட்ட ஜீவராசிகள் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இந்த தட்சிணாயனம் உகந்ததாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் மனித குலத்தை பொறுத்தளவுக்கு இந்த தட்சிணாயனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதிர்மறையாக அல்லது முழுமை பெறாத ஒரு சூழலும் இருந்துகிட்டு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா தட்சிணாயன காலம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 6 மாதம் என்று சொல்லக்கூடிய 180 நாட்கள். அப்போ அந்த 180 நாட்களுக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து ஆடி மாதம் நீங்கள் வந்து விதை விதைச்சிங்க அப்படின்னா தை மாதம் அறுவடை பண்ணக்கூடிய ஒரு முழுமைக்கு வந்துடுது. இந்த விதை விதைப்பு விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகளில், தட்சிணாயனம் சம்பந்தப்பட்ட காலங்களில்.
ஆனால் அதுவே ஒரு குழந்தை பிறப்பாக இருந்துன்னு வைங்களே, அது முழுமையாக 10 மாதம் தேவைப்படுது இல்லையா? 180 நாட்களுக்கு மேலே வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி 180 நாட்களுக்குள்ள முடிவு பெற முடியாத ஒரு சூழல் இந்த புத்திர பாக்கியத்துக்கு இருக்கிறதுனால குறைந்தது 10 மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தனால இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறப்பதற்கு 10 மாதம் தேவைப்படுதுங்கிற விஷயத்தை வந்து இயற்கையாகவே கட்டமைச்சிருக்கிறதுனால பஞ்சபூதங்களுடைய விதிக்கு உட்பட்டு இந்த 10 மாதங்கிறது எல்லோருக்குமே மொத்த மாதமாக இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம், அதாவது தட்சிணாயனம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலங்களில் 180 நாட்கள் மட்டுமே மிக மிக சிறப்பாக பயன்படுகிற அந்த தட்சிணாயன காலத்தில் வந்து முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் வந்து தாம்பத்தியம் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து அதாவது 180 நாளுக்குள்ள பிரசவிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதத்தில் தாம்பத்தியம் இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை மிகப்பெரிய தாத்பரியமாக நமக்கு சான்றோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. தட்சிணாயன காலமாகிய ஆடி மாதம் முதல் தேதி சம்பந்தப்பட்ட அந்த முதல் மாசத்துல வந்து தாம்பத்தியம் இருந்தது அப்படின்னா தட்சிணாயன காலம் முடிஞ்சதுக்கப்புறம் உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த 10வது மாசத்துல குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய வளர்ச்சியில வந்து மிகப்பெரிய தடைகள் ஏற்படக்கூடிய, தாமதம் ஏற்படக்கூடிய, அந்த குழந்தையுடைய மர்ம உறுப்புகளில் கூட தேவையில்லாத சில சில மருத்துவ செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த ஆடி மாசத்துல தம்பதியர் ஒன்று சேரக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சான்றோர்கள் நமக்கு விரதமாக மட்டுமில்லை விவரமாகவும் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால ஆடி மாதம் தாம்பத்தியம் கூடாது அப்படிங்கிறது வந்து அது பொதுவான விஷயமாக மட்டுமல்ல, இயற்கை சூழல் சம்பந்தப்பட்ட, பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட, தட்சிணாயனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கி அதன் மூலமாக மனித குலத்திற்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள்ல தடை ஏற்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதமாகிய ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேரக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திர ரீதியாக, சாஸ்தாங்க ரீதியாக, சத்தியமாக, சமயோசிதமாக, நிச்சயமாக சான்றோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
சார், ஆடி மாதம் தம்பதிகள் ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தெள்ள தெளிவான விளக்கம். குறிப்பாக வந்து சித்திரையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள்னால பெற்றோர்களுக்கு ஆபத்து இருக்குது, அவங்க வளர்றதுல அவங்களோட ஆயுள் முதற்கொண்டு பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் ஆடி மாதம் தம்பதிகள் சேரக்கூடாது அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.